காப்பிக்காடு பகுதியில் நான்கு வழி சாலை பணிகளை தொடங்க வந்த அதிகாரிகளை தடுத்து நிறுத்திய காங்கிரஸ் எம்எல்ஏ தாரகை உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் காப்பிக்காடு பகுதியில் நான்கு வழி சாலைக்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டதற்கு உரிய இழப்பீடு வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிகாரிகள் பலத்த பாதுகாப்புடன் நான்கு வழி சாலை பணிகளை துவங்க வந்தனர். அப்போது விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கேத்பட் தலைமையில் அங்கு வந்த காங்கிரசினர் அதிகாரிகளை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களை கலைந்து செல்ல பலமுறை போலீசார் அறிவுறுத்தியும் அவர்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். அதனை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கேத்பட் உட்பட ஒன்பது பேரை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார். சார் பிடி சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேச சார். பிடி சார், உங்ககிட்ட நான் டூ டேஸ் டைம் கேட்டிருக்கேன். டூ டேஸ் எனக்கு கலெக்டரை வந்து பார்த்துட்டு நான் சமாதானமா உங்களுக்கு சார் சார் எல்லா meeting sir. I I need a peace committee sir with your concern sir. P D sir, with your concern we need time for two days sir. We will meet the
தெரிய வேண்டாமா சார்?